இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். நம்முடைய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நிஜமான காரணம் நம்மளுடைய பற்று, நம்மளுடைய ஆசை, அடுத்தவங்களை பார்த்து நம்மளுடைய இருக்கக்கூடிய ஒப்பிடும் குணம், இப்படியான ஒழுக்கங்கள் தான் நமக்கு துன்பங்களை தருது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ஒப்பிடாமல் இருக்க முடியல. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷம் தரலையேன்னு சொல்லிட்டு ஏங்குறோம். அதை நினச்சி சொல்லி சொல்லி புலம்புறோம். மனசை நிறைவாக வச்சுக்க தெரியல நம்மக்கிட்ட. நான் என்னையும் சேர்த்து தான் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் நமக்கு யாருக்குமே இல்லை. ஏன்னா நம்ம நிறைய கனவு வச்சிட்டோம், நிறைய கனவு கோட்டைகளை கட்டியிருக்கோம். ரொம்ப யதார்த்தமாக சொல்லணும்னா, நீ ஒன்று நினைக்கிற, வேறு ஒன்று நடக்குது வாழ்க்கையில். நீ நினச்சபடி வாழ்க்கை இல்லை. நீ நினச்சபடி வாழ்க்கை இல்லாதனால நீ துன்பப்படுற, துயரப்படுற. ஆனால் அங்கே ஒரு புரிதல் நமக்கு இல்லாமல் போயிடுது. அதாவது நாம் நினச்சபடி தான் வாழ்க்கையை நடக்கணும்னு கட்டாயப்படுத்துகிறோம் பாருங்க. அது ஏதாவது ரூல் இருக்கா? அப்படி தான் நடக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? வாழ்க்கையே நீ நினைத்தபடி நடக்காத சம்பவங்கள் தருவது தானே அதோட இயல்பு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இதே அடமெண்ட்டில் இருக்க? நினச்சபடி தான் நடக்கணும், நினச்சபடி தான் எல்லாம் இருக்கணும், நினச்சபடி நடக்கலைன்னா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் செலுத்திக்கிற? எல்லாத்தையும் சகிச்சிக்க, ஏற்றுக்க. குறிப்பாக 60 வயது தாண்டிய என்னை போன்ற சினிமா போராளிகளுக்கு என்னுடைய பணிவான கோரிக்கை, யோசிச்சு பாரு. இனிமே உனக்கு எப்படி வாழ்க்கை மாறும்? உலகத்தில் இருக்கிற தயாரிப்பாளர்கள் அத்தனை பேரும் யூத்தை தான் விரும்புவான். என்னை போல் வெள்ளை முடிவு, தாடி, இப்படி சுகரு அது இதுன்னு சொல்லிட்டு நீ ஒரு கிழவனை போல் சீனியர் சிட்டிசன் ஆகிட்டல்ல, உன்னை அப்படி தான் பார்ப்பான். இதை தாண்டி உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும், உன்னை வச்சு ஒரு படம் பண்ணணுன்ட்டு யாராவது நினைப்பானா? யதார்த்தம் புரிஞ்சிக்க. அப்போ யதார்த்தம் புரியும் பொழுது நீ தவற விட்ட காலங்கள் உன் தவறு, விதி கூட நான் சொல்ல மாட்டேன். நீ இளமையில் உஷாராக இல்லை. இன்றைக்கி இருக்கிற யூத்து பசங்க 10 வருஷத்துக்குள்ளே உஷாராயிடுறாங்க. சினிமா இல்லைன்னா வேறு ஃபீல்டுக்கு ரெடி ஆகிக்கிறாங்க. ஆனால் அந்த பீரியடில் இருந்த என்னை போன்றவர்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இல்லை. எப்படியாவது வந்துடுவோம், ஜெயிச்சிருவோம், படம் பண்ணிடுவோம், சாதிச்சிருவோன்ட்டு ஒரு தப்பான யதார்த்தத்தை மீறி கனவு கோட்டையிலேயே வாழ்ந்து தப்பு பண்ணிட்டேன். இன்றைக்கி கஷ்டப்படுற முதுமை காலத்தில் பென்ஷன் கிடையாது, ஒன்றும் இல்லைன்ட்டு. அப்போ இப்போ எப்படி வாழணுன்னா சகித்து கொள்ளக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். வெக்கம், மானம், சூடு, சுரணை.